ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய tamil மாதமான ஆவணி மாதத்திற்கான சிறப்பு பலன்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் நன்மைகளை சேர்க்கக்கூடிய ஒரு மாதம். பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது மாதிரி கிரகங்களுடைய சேர்க்கைகள் எப்பெல்லாம் சிறப்பாக இருக்கோ அந்த காலகட்டங்களில் உருவாகக்கூடிய மாற்றங்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதிலும் பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் நல்ல ஒரு மாற்றங்களானது உருவாகுது. அதனால தான் நல்ல ஒரு பலன்களை மட்டுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முன்கூட்டியே ஒரு சில பதிவுகளை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கும் பொழுது பல்வேறு விதமான பாதிப்புகளானது தடுக்கப்படுது. ஒரு சில விஷயங்களை நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். இது நமக்கு நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அந்த நேரத்தில் உஷாராக இருந்துக்குவோம். ஸோ அதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி தான் இந்த மாதிரியான மாதாந்திர பலன்களானது வெளியிடப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் அப்படின்னா கிரகநிலைகள் தாங்க. இந்த கிரகநிலைகள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் இயங்கவே முடியாது. ஜோதிடத்திற்கான உதவியோட மட்டும்தான் உங்களாலையும் அடுத்தடுத்த நிகழக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் முடியும். ஸோ இந்த நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. இந்த கிரகங்களையே வந்து ரெண்டு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னும் மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னும். இதில் இந்த வருடாந்திர கிரகங்கள் அப்படிங்கும் பொழுது குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் வந்து மாற்றம் பெறுவாங்க. ஆனால் இந்த மாத கிரகங்கள் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருமே மாதம் மாதம் வந்து கரெக்டாக மாறிடுவாங்க அவங்களுக்குரிய சிறப்பான ஒரு டைமிங்குள்ளே. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன்லாம் இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆயிடுவார். சூரியன் பார்த்தீங்கன்னா முப்பது நாளுக்கு ஒரு முறை தான் வந்து பயிற்சி ஆவார். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து மாறுபட்டு இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ இந்த மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுதா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பல பாதிப்புகளோடு இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க தான். எப்படி தான் நம்ம கஷ்டப்பட்டாலுமே கூட நம்மளால் வந்து மீண்டு வரவே முடியல அப்படின்ற மாதிரியான கவலைகள் இருக்குது. காரணம் அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய சனி பகவான் தான். ஆனாலுமே கூட ஒரு சில நேரங்களில் அற்புதங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க காத்துட்ருக்காரு அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சூரியன் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிக்கிறார். ஏன்னா ராசிநாதனும் சூரியன் தாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இருக்கிறது உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பு தான். ஆனால் அவரை பார்வை பார்த்தீங்களேன், சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து பகை கிரகங்கள்.
அவரை வந்து பார்க்கக்கூடிய பகை கிரகங்களாக இருக்காங்க. ஸோ நிறைய இடர்பாடுகளுக்கு மத்தியில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் முன்னேற்றம் இல்லையே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க, கிடைக்கும். அது எப்படி இருக்குன்னா நீங்கள் ரொம்ப வந்து முயற்சி பண்ணி ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு இடையில வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தொடர்ந்து முயற்சிகள் பண்ணக்கூடியவங்களுக்கு வெற்றிகளும் இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் நீங்கள் எப்போதும் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத முறைப்படி முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்களை கூட உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி இந்த டைமில் செய்யணும்னு நினச்சோம், செய்ய முடியலையே, இது நடக்கலையே அந்த நேரத்தில் அப்படின்ற மாதிரியான விரக்திகள் கூட உங்களுக்கு ஏற்படும். நிறைய தடைகள் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் நிச்சயமாக தடை இருக்குது, தாமதங்கள் இருக்குது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். பொறுமையாக இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கான வெற்றிகளானது கிடைக்கும். யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளை வந்து உயர்த்தியும் பேசுவாங்க, தாழ்த்தியும் பேசுவாங்க. அது மனிதர்களுடைய பொதுவான ஒரு இயல்பு தான். அது அவங்க எல்லாருமே வந்து நம்மளுடைய கஷ்டங்களை வந்து பங்கெடுக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுடைய விஷயங்களை எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து செய்ய முடியும். தயவு செஞ்சு யாரையும் நம்பி இந்த டைமில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து காலை வச்சிடாதீங்க, எதுவும் செய்யாதீங்க, செய்யவும் முடியாது. அப்படியே ஒருவேளை உங்களை ஏமாற்றி யாரும் எதுவும் செய்ய வைக்கிறாங்க அப்படின்னா உஷாராக இருந்துக்கோங்க. சிம்மராசிக்காரங்க இதுலேயும் மாட்டிக்காதீங்க. இந்த டைமில் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கூட கிடைக்காது. நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு மாங்கு மாங்குன்னு அவங்களுக்காக உழைச்சிங்கனாலும் சின்சியராக இருந்தாலுமே கூட உங்களுடைய அருமை அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது உங்களுக்கு சரி நல்லா பண்ணுறாங்க இவங்க, இவங்க நல்லா வேலை செய்கிறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணலாம், ப்ரைஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து அவார்ட் கொடுக்கலாம் அப்படின்லாம் எதுவுமே நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் மாதிரி தான் உங்களையும் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருக்கவே மாட்டீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர்கள். தொழிலும் அப்படி தான். தொழில் கூட்டாளிகளும் உங்களுக்கு இருக்காங்கன்னா அடிக்கடி அவங்க தொல்லை கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அதனால் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலெல்லாம் தசாபுத்திக்கு ஏற்ப என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்றத மறக்காமல் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை நீங்கள் முறைப்படி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா தொழிலில் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கிரகநிலைகளுக்கு ஏற்ப என்ன கிர தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஆவணி அஞ்சாம் தேதிக்கு அப்புறமா கடகராசிக்கு சுக்கிரன் போயிடுவார். ஸோ இந்த டைமில் உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வரும் பொழுது தொழிலில் மாற்று சிந்தனைகள்லாம் வரும். வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமா, வேறு ஏதாவது இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கக்கூடியவங்க அதற்கான முயற்சிகள்லாம் எடுங்க, கைக்கூடி வரும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனோடு சுக்கிரன் வந்து இணைந்து தான் புத சுக்கிர யோகத்தை வந்து உருவாக்குறாரு.
அதனால் பொருளாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது, பயப்படாதீங்க. திடீர் மாற்றம் வரும். இந்த திடீர் மாற்றம் வேணால் உங்களுக்கு மன வருத்தத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயந்துடாதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதாவது முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனை இப்போ மீண்டும் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். உடன்பிறப்புகளுடைய முன்னேற்றங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிற பண்ணு, நான் உனக்கு இருக்கேன் துணையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய உடன்பிறப்பு உங்களுக்கு இருக்காங்க. அவங்கள நீங்கள் கண்டிப்பாக அவங்க மூலியமாக நிறைய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. தொழில் கூட்டாளிகள் உங்களை வந்து விட்டு போனாலுமே கூட புதுசாக உங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து சேருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆல்ரெடி பழைய காரங்க வந்து போயிட்டாங்க அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. புதுசாக உங்களை தேடி நிறைய பேர் வந்து வரத்துக்கு காத்துட்ருக்காங்க. அதனால் போனவங்களை நினச்சி கவலையப்படாதீங்க. வரக்கூடியவர்களை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆவணி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா சிம்ம ராசிக்கு புதன் வராருங்க. ஸோ அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன், தன லாபாதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே வந்து சஞ்சரிக்கக்கூடிய நேரம் ஒரு உன்னதமான நேரம், அற்புதமான நேரம். ஏன்னா பண வரவு திருப்தியாக இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் பணத்திற்கு நீங்கள் எந்த விதமான தயக்கமோ பஞ்சமோ வந்து படவே மாட்டீங்க. உங்கள் கைக்கு எப்படினாலும் காசு வந்துக்கிட்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். உறவினர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட விலகி போயிடுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த ஒரு மந்த நிலையானது இருந்தாலுமே கூட படிப்படியாக மாற்றங்களை நீங்கள் கண்கூட வந்து பார்க்கலாம். குடும்ப உறவினர்கள் உங்களுடைய குணம் அறிஞ்சு நடந்துப்பாங்க. இந்த பொண்ணு இப்படித்தான், இந்த பையன் இப்படித்தான், அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து நடந்துக்கணும், பேசணும், செய்யணும் அப்படின்றத அவங்களே வந்து ஃபீல் பண்ணிப்பாங்க. வெளிநாடு போகிறீங்களா, யோகம் இருக்குங்க. அதற்காக நீங்கள் என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ வெற்றி கிடைக்கும். ஸோ இப்பயே வந்து முயற்சி எடுங்க. பிரிந்து போனவங்க கூட மீண்டும் வந்து சேர்ந்துடுவாங்க. இளைய சகோதரத்துவத்தோடு உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குறிப்பாக வருமானத்தை உயர்த்துவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் சுமை நிச்சயம் குறையும். அதற்கான வழிகள்லாம் பிறக்கும். ஏதாவது ஒரு வாங்கிய கடன் வச்சுருக்கீங்க, அதை வந்து உங்களால் செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய கடனை கொடுப்பீங்க. அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. தைரியமாக வந்து செய்யுங்க. மேலும் துளாராசிக்கு செவ்வாய் வந்து சேரக்கூடிய நேரம் ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இவர் வந்து இப்போ சகாயஸ்தானத்திற்கு வராரு. ஸோ இது உங்களுக்கு நல்ல நேரம்தான். கண்டிப்பாக உடன்பிறப்புகளால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க, எல்லாம் போயிடும். பஞ்சாயத்துக்கள் இருந்தாலும் சாதகமாக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது. எந்த குறுக்கீடுகளும் இருக்காதுங்க, பயப்படாதீங்க. வாடகை கட்டடத்தில் உங்களுடைய தொழிலை நடத்திட்டு இருக்கீங்களா, இப்போ சொந்த கட்டடத்துக்கு நீங்கள் மாற்றுவீங்க. அதற்கான முயற்சிகள்லாம் செய்வீங்க, நிச்சயம் நடக்கும், செய்யுங்க. ஆவணி முப்பதாம் தேதி அன்னைக்கு சிம்மராசிக்கு மீண்டும் சுக்கிரன் வராரு. ஸோ இவர் சுக்கிரன் வரக்கூடிய நேரம் மூணு பத்து இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்.
அவர் உங்கள் ராசிக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான அமைப்பு. ஏன்னா நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கொடுப்பாரு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் தானாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். அப்படியே நின்று போயிட்டு இருந்த தொழில் கூட இப்போ ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். அது எப்படி நடக்குது அப்படின்னே நமக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். தொழிலை விரிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து மாற்றங்களை கொடுக்கும். நிறைய ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. வங்கிகளே உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் லோன் வாங்கி கூட உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் விரிவுபடுத்தலாம். தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கக்கூடிய நேரம். ஸோ எது பண்ணாலுமே நீங்கள் தனியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக பண்ணலாம். அதற்குரிய அமைப்புகள்லாம் பெருமளவு உங்களுக்கு இருக்குது. பொது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், எதிர்பார்த்த பொறுப்புகள் எல்லாம் எனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து கிடைக்கும். வியாபாரம், தொழில் இதெல்லாம் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு சூப்பரான ஒரு நேரம். போட்டிக்காக உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக செஞ்ச கடையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாம் இப்போ வந்து தூள் பண்ணிவிடுவாங்க. ஸோ எல்லாம் அவங்களாம் காலி பண்ணிவிடுவாங்க. உங்களுடைய ரூட் பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை முறைப்படி வந்து செய்யலாம். உங்களுடைய மேலதிகாரிகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப துணையாக இருப்பாங்க. மேலும் நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த விரயத்தை வந்து தடுக்க முடியாது. அதற்கு அதற்கு நீங்கள் தான் முழுமையான முயற்சிகளை எடுத்துக்கணும். இந்த பதிவு சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.